ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. தடை செய்யப்பட்ட குட்கா பறிமுதல். ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் அவர்களின் உத்தரவின் பேரில் சட்டவிரோதமாக குட்கா, புகையிலை போன்ற போதைப் பொருட்களை விற்பவர்கள் மற்றும் கடத்துபவர்களை தடுக்கும் நோக்கில் மாவட்டம் முழுவதும் தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சிறுகரும்பூரில் உள்ள பெட்ரோல் பங்க் அருகே காவேரிப்பாக்கம் காவல் ஆய்வாளர் சண்முகம் தலைமையில் காவல் ஆளுநர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பெங்களூரிலிருந்து சென்னை நோக்கி அதிவேகமாக வந்த தமிழ்நாடு பதிவு கொண்ட எய்ச்சர் வாகனத்தை சோதனை செய்தபோது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து வாகனத்துடன் சேர்த்து புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு கடத்தலில் ஈடுபட்ட சென்னையைச் சேர்ந்த முகமது காசிம், பெங்களூரைச் சேர்ந்த கிஷான் இருவரையும் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட 37 பைகள் கொண்ட ஸ்வாகத், கூலிப், ஆன்ஸ், விமல் ஆகிய 571 கேஜி எடையுள்ள புகையிலை பொருட்களின் மொத்த மதிப்பு ரூபாய் 5,71,000 ஆகும். இதனிடையே குற்றவாளிகளை கைது செய்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்த காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் அவர்கள் பாராட்டியுள்ளார். மேலும் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்துபவர்கள் அல்லது பதுக்குபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் எச்சரித்துள்ளார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.